அஸ்ஸலாமு அலைக்கும். Rejina Kitchenல இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, இட்லி பொடி தான் பார்க்க போகிறோம். தோல் உளுந்தில் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் அதுக்கு வந்து ஒரு கப் தோல் உளுந்து எடுத்திருக்கேன். இது அளவு பார்த்திங்கன்னா 150 இருக்கும். இது நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு. இந்த மாதிரி ரோஸ்ட் ஆனதுக்கப்புறம் நீங்கள் எடுத்து ஒரு பிளேட்டில் ஆற வச்சுக்கோங்க. அதே சட்டியில் 2 ஸ்பூன் கடலப்பருப்பு போட்டுக்கலாம். இதையும் நல்லா வறுத்துட்டு நம்ம அதே தட்டில் நம்ம போட்டுக்கலாம். அடுத்தது வரமிளகா போட்டுக்கலாம். சிம்மிலே வச்சு எல்லாம் வறுத்துடுங்க. உங்களுக்கு காரம் எவ்வளவோ அவ்வளோ போட்டுக்கலாம். இது நல்லா செவந்ததுக்கப்புறம் நம்ம அந்த பிளேட்லேயே அதிலே போட்டுக்கலாம். வந்து கருவேப்பிலை ஒரு கைப்பிடி போட்டிருக்கேன். அதையும் நல்லா மொறுமொறுன்னு வறுத்துட்டு நம்ம அந்த தட்டிலே போட்டுக்கலாம். நல்லா மொறுமொறுன்னு ஆயிடுச்சு. இப்போ நம்ம தட்டில் போட்டுக்கலாம். அடுத்து வந்து பெருங்காயம் கொஞ்சம் நிறையவே போட்டுக்கோங்க. அதையும் லைட்டாக வறுத்துட்டு நம்ம அந்த பிளேட்லேயே போட்டுக்கலாம். இப்போ வந்து பூண்டு 4-5 தட்டி அதையும் லைட்டாக எண்ணெய் ஊற்றி வறுத்து எடுத்துக்கலாம். இந்த பூண்டு மட்டும் கொஞ்சம் நல்லா சிம்லேயே வச்சு வறுத்துடுங்க. இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இதையும் அதிலே போட்டு நல்லா ஆற வச்சுட்டு வந்துடலாம்.
நல்லா ஆறிடுச்சு. இப்போ வந்து மிக்சியில் போட்டுக்கலாம். உங்களுக்கு தேவைக்கேற்ப உப்பு போட்டுக்கோங்க. இது வந்து எப்படி அரைக்கணுன்னா கொஞ்சம் கொர கொரப்பாகவே அரைச்சிக்கோங்க. இட்லி பொடினாலே கொஞ்சம் கொர கொரப்பாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. இதையும் ஒரு பிளேட்டில் கொட்டி நல்லா ஆற வச்சுட்டு டப்பாவில் போட்டுக்கலாம். இந்த தோல் உளுந்து பொடி நல்லா சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டும் தூக்கி கொடுக்கும். நீங்கள் வந்து இதே மாதிரி இதே அளவில் வீட்டில் செஞ்சு பாருங்கள். எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய். அஸ்ஸலாமு அலைக்கும்.